திமுக அரசு காண்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கறது தொடர்ந்து பேசுறேன் அதற்கு ஒரு அமைச்சர் என்ன சொல்றார் இல்ல இல்லாத அதிமுக ஆட்சியில கொடுத்தாங்க நாங்க கொடுக்கல அவருக்கு நாங்க சொல்றோம் இல்ல நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மறுபடியும் நீங்க குடுத்துருக்கறீங்களே தமூதி சோலார் பவர் பிளாண்டுக்கு நீங்க குடுத்துருக்கிறேன்னு அதனால் முதலமைச்சர் அவர்கள் நேத்து சட்டமன்றத்துல பேசும்பொழுது எதிர்கட்சிகள் என் மேல அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க நான் அதான் நீயே சந்திச்சதே இல்ல அப்படின்னு எங்கேயும் கூட பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதானியை சந்திச்சாங்கன்னு நாங்கள் சொல்லலை அதானியை சந்திப்பது குற்றமும் அல்ல நீங்கள் அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்வி முதல்ல இருந்து அதனால் இன்று முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம் ஏன்னா நீங்கள் தான் சொன்னீங்கன்னு அதானியை சந்திக்கலே நாங்கள் உங்களுடைய மருமகனும் அதானி அவர்களும் சந்திச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறோம் உங்கள் சார்பாக உங்களை சார்ந்திருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் பர்சனல் செக்ரட்டரி பிரைவேட் செக்ரட்டரி இவர்கள் அதானி நிறுவனத்தை சார்ந்த அதிகாரிகளை சந்திக்கிறாருன்னு சொல்கிறோம் போன வாரமும் சந்திப்பு நடந்திருக்கு உங்கள் மருமக சந்திக்கிறார் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அதிகாரிகள் சந்திக்கிறாங்க இப்போவும் அதானி அவர்களை சந்திப்பது தப்புன்னு நாங்கள் சொல்ல நீங்கள் சொன்னதுக்காக சொல்கிறோம் அதனால் உங்களுடைய மருமகன் சந்திக்கிறது நீங்கள் சந்திக்கிற மாதிரி தானே உங்கள் மருமகன் சந்திக்கவே இல்லைன்னு நீங்கள் சட்டமன்றத்தில் நாளைக்கு சொல்லுவீங்களா சபரீஷன் அவர்கள் இதுவரை அதானி நிறுவனத்தை சார்ந்த யாரையும் ஒரு லீலா பேலஸ் ஹோட்டல்லையோ அவருடைய வீட்டிலேயோ சென்னையில் இன்னொரு இடத்துல சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும் சந்தித்தார் நாங்கள் ப்ரூஃப் கொடுக்குறோம் அதனால் முதலமைச்சர் அவர்கள் இந்த திசை திருப்புற வேலையை விட்டுட்டு பாரதிய ஜனதா கட்சி அதானி அதானின்னு அவருடைய எம்பிக்கெல்லாம் அங்கே போய் கூக்குறாங்க நாங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சொல்வது நீங்கள் அதானி கான்ட்ராக்ட் கொடுத்துருக்குறீங்க அது நல்ல விதத்தில் கொடுத்தீங்களா நல்ல விதத்தில் கொடுக்கலையான்னு மக்கள் மண்டத்தில் வைங்க அதனால் அதானியை சந்திக்கவில்லை என்று மடை மாற்றக்கூடிய முயற்சியை முதலமைச்சர் அவர் கைவிடணும் அவர் சட்டமன்றத்தில் பேசியதற்காக நாளை அவர் கிளாரிஃபை பண்ணட்டும் அவர் சார்பாக மருமகனோ அவரை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகளோ சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும் அடுத்து நாங்கள் பதில் சொல்கிறோம் எந்த தேதியில் எங்கே சந்திச்சாங்கன்னு நாங்கள் சொல்லட்டும் இந்த மூன்று விஷயங்கள் உங்களிடம்